வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் பேர் சரஸ்வதி, விருத்தாச்சலத்துலேருந்து வந்திருக்கேன். நான் வந்து ஏன் வந்திருக்கேன் அப்படின்னா, நான் இப்போ தான் ரீசெண்டாக தான் காலேஜ் ஃபினிஷ் பண்ணேன். இந்த இயரில் காலேஜ் ஃபினிஷ் பண்ணிவிட்டு ஒர்க்லாம் ஜாயின் பண்ணும்போது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தது. ஃபுல்லாகவே புதுசாக இருக்கிறதுனால அதை என்னால் எடுத்துக்க முடியல. எல்லாரையும் ஃபேஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்புறமா வந்து அதெல்லாம் பாடி பெயின் அதெல்லாமே வர ஆரம்பிச்சிச்சு, சாப்பிடாதது ஸ்ட்ரெஸ்ஸால். இங்கே வந்து சரி ஓகே கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம், நல்லதை கற்றுக்கலாம் அப்படின்றதுக்காக இங்கே வந்தேன். இங்கே வந்ததுலேருந்து டே ஒன்லேருந்து இப்போ ஸ்டில் இந்த வரைக்குமே எல்லாமே ரொம்ப நல்லா டீச் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ், இப்போது எல்லாருமே செய்கிற மாதிரி எக்ஸசைஸ்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் நார்மலாக யூடியூப்பில் பார்த்து பண்ணுறது அப்படின்றது. இங்கே வந்து இந்த எளிய முறை உடற்பயிற்சி பண்ணுறதுலேயே எல்லாத்தையுமே கவர் பண்ணிடுறாங்க. நம்மளுடைய பாடி பார்ட்ஸ் எல்லாமே ஆக்டிவ் ஆகுற மாதிரி. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நெக்ஸ்ட்டு ஒரு ஒரு கிளாஸுமே கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. வாழ்க்கைக்கு எது தேவையோ, யங்ஸ்டர்ஸ்க்கு என்ன தேவை, லைக் எப்படி வந்து லைஃப்பை ஃபேஸ் பண்ணுறது, இந்த ஸ்ட்ரெஸ்ஸு, இந்த கோபம், இவை எல்லாமே, இந்த செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ் எல்லாத்துலேயுமே யங்ஸ்டர்ஸ்க்கு ரொம்ப ப்ராப்ளம் வருது. அதுக்கு எல்லாத்துக்குமே இங்கே வந்து கிளியர் கட்டாக ஆன்சர்ஸ் இருக்குது. அதனால கண்டிப்பாக யங்ஸ்டர்ஸ் எல்லாமே இதை யூஸ் பண்ணி ஆகணும். எல்லாருமே வந்து இதை பயனடையணும். வாழ்க்கைக்கு என்னென்ன தேவை யங்ஸ்டர்ஸ்க்கு மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட்டு லைஃப்பை மூவ் பண்ணும்போது, நெக்ஸ்ட் இப்போ ஒரு பொண்ணாக இருந்தேன் அப்படின்னா நெக்ஸ்ட்டு நான் ஒரு ஜாப் போகணும், அதுக்கு அந்த இடத்துல நான் எப்படி எல்லாரையும் ஃபேஸ் பண்ணணும், அதுக்கான பயிற்சி. நெக்ஸ்ட்டு மேரேஜ், அதுக்கு ஒரு குடும்பத்தை எப்படி வழி நடத்தணும், பேரண்ட்ஸை எப்படி பார்த்துக்கணும், ஒரு சமுதாயத்தில் எப்படி நான் ஒரு பெண்ணாக எப்படி இருக்கணும், எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி லைக் என்னையும் கஷ்டப்படுத்திக்காம எந்த இடத்துல எப்படி பேசணும், எந்த விஷயத்தை நான் எப்படி எடுத்துக்கிட்டு யாருக்கு கஷ்டம் வராமல் நான் டெலிவரி பண்ணணும், அது எல்லாமே ரொம்ப நல்லா கற்றுக்கிட்டேன். எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. இந்த அட்மாஸ்ஃபியர்ல இருந்து இங்கே கைட் பண்ணுற ஸ்டாஃப்ஸு, ப்ரொஃபஸர்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா எடுத்து கொடுக்குறாங்க. கண்டிப்பாக எல்லாருமே யங்ஸ்டர்ஸ் கண்டிப்பாக வந்தாகணும். ஏன்னா நமக்கு இதெல்லாம் தேவை அப்படின்னும் போது இது வேறு எங்கேயுமே கிடைக்கிறது கிடையாது. காலேஜில் எந்த இடத்துலையும் கிடைக்கிறது கிடையாது. தனியாக போனால் ரொம்ப கஷ்டம். எல்லாமே ஒரு இடத்துல கிடைக்கிறதுனா அது இங்கே வேதாத்திரி மகரிஷி ஐயா இந்த இடத்துல மட்டும்தான், ஆழியாரில் மட்டும்தான். கண்டிப்பாக எல்லாரும் வந்து பயனடைங்க. எனக்கு இங்கே வந்து வாய்ப்பு கிடைச்சி இங்கே ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுத்த வேதாத்திரி மகரிஷி ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க்கையை வணிகம் ஆகாமல் காக்க வாழ்வின் நோக்கத்தை உணர்த்தியவர்.